இன்றைய வேத வசனம் மத்தேயு பதினான்கு பதினெட்டு. அவைகளை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். பிரியமானவர்களே, திரளான ஜனங்கள் இயேசுவினுடைய போதனைகளை கேட்க அவரை பின்தொடர்ந்தார்கள். இயேசுவோ வனாந்தரமான இடத்தில் இருந்தபடியால் ஜனங்களும் வனாந்தரத்திற்கு வந்தடைந்தார்கள். இயேசு பரலோக ராஜ்யத்தை குறித்து பேச துவங்கி சாயங்காலமானத்தினால் சீஷர்கள் இயேசுவை நோக்கி, நேரமாயிற்று, இது வனாந்தரமான இடம், சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லை. ஜனங்கள் தங்களுடைய வீட்டிற்கு போய் தங்களுக்கு தேவையான உணவுகளை ஆயுதப்படுத்த அவர்களை அனுப்பும் என்று சொன்னார்கள். இயேசுவோ, அவர்கள் போக வேண்டியதில்லை, நீங்களே போஜனம் கொடுங்கள் என்றார். சீஷர்களோ, எங்களிடத்தில் ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களுமேயல்லாமல் வேறொன்றும் இல்லை என்றார்கள். அதற்கு இயேசு சொல்லுகிறார், அவைகளை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். பத்தொன்பது இருபது வசனங்களில் பாருங்கள். அவர் அந்த ஐந்து அப்பமும் இரண்டு மீனையும் வாங்கின பின்பு அதை ஆசிர்வதித்து அங்கிருந்த ஜனங்களுக்கு கொடுக்கிறார். எல்லோரும் சாப்பிட்டு திருப்தியடைந்தார்கள். பிரியமானவர்களே, இயேசுவினிடத்தில் சகல வல்லமையும் இருக்கிறது. ஆனாலும் இயேசு இதில் என்ன சொல்லுகிறார்? என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். அவர்கள் அந்த ஐந்து அப்பமும் இரண்டு மீனையும் இயேசுவினிடத்தில் கொண்டு வந்ததினாலே அங்கு இயேசு அதை ஆசிர்வதித்து பெருக செய்து எல்லோரையும் திருப்தியாக்கினார். இன்றைக்கு உங்களிடத்தில் உள்ள தேவைகள், குறைகள், எதிர்பார்ப்புகள் என்ன இப்படி எல்லாவற்றையும் இயேசுவினிடத்தில் கொண்டு வருவீர்கள் என்றால் அதை அவர் ஆசிர்வதித்து பெருக செய்வார், உங்களை திருப்தியாக்குவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.